வணக்கம் நண்பர்களே. நாமக்கல் பள்ளிப்பாளையம் பகுதியில் வசித்து வருபவர் ராகவேந்தர். இவர் ஜவுளி வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த வருடம் ஈரோடு அக்ரகாரம் பகுதியில் வசிக்கும் இன்ஜினியரான அபிராமி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணமான சில நாட்களிலேயே ராகவேந்திரனின் தாய் மற்றும் சகோதரி இருவரும் அபிராமிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி வந்ததாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையால் கடந்த மூன்று மாதமாக அவரது தந்தை வீட்டிலிருந்து வேலைக்கு சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று வேலைக்கு சென்ற அபிராமி உடல்நலம் சரியில்லை என்று சொல்லி வீட்டிற்கு செல்வதாக கூறி அவரது கணவர் வீட்டிற்கு சென்றதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து கணவர் வீட்டில் அபிராமி தற்கொலை செய்து கொண்டதாக அவரது பெற்றோருக்கும் தகவல் கிடைத்துள்ளது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அபிராமியின் பெற்றோர் பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு சென்று பார்த்தனர். அதன் பின்னர் அபிராமி இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி அபிராமியின் தந்தை, சகோதரி உட்பட உறவினர்கள் ஐம்பதுக்கும் அதிகமானோர் ஈரோடு செல்லும் ரோட்டில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளிப்பாளையம் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மறியல் போராட்டத்தை கைவிடுமாறு கேட்டுக்கொண்டனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இந்த நிலையில் அபிராமி தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்னர் தனது தற்கொலைக்கு கணவரின் தாய் மற்றும் சகோதரி தான் காரணம் என்று கூறி வீடியோ வெளியிட்டுள்ளார். அபிராமி பேசிய வீடியோ தற்போது வெளியாகி உள்ளது. ஒரு சம்பவம் தொடர்பாக திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் கௌசல்யா விசாரணை மேற்கொண்டார். இந்த நிலையில் தங்களிடம் தெரிவிக்காமல் உடற்கூறாய்வு செய்யக்கூடாது என உறவினர்கள் மருத்துவமனையில் ரகளையில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து பள்ளிப்பாளையம் போலீசார் அபிராமியின் கணவர், மாமியார், நாத்தனார் ஆகியோரை விசாரணை நடத்தி வருகின்றனர். மாமியார் நாத்தனார் கொடுமையில் பெண் தற்கொலை செய்து கொண்டது அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.